அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது எந்த கிழமை எந்த மலர்களை இறைவனுக்கு அணிவிச்சா நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தாமரை மலரை சமர்ப்பிச்சு இறைவனை வணங்கினா குடும்பத்துல இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் நீங்கி குடும்பம் சுபிக்ஷமா இருக்கும். திங்கட்கிழமை முல்லை மல்லிகை போன்ற மலர்களை இறைவனுக்கு பூஜை செஞ்சோம்னா விரோதங்கள் மறைய ஆரம்பிக்கும், மன சங்கடங்கள் நீங்க ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை அரளி, கஸ்தூரி போன்ற சிகப்பு கலர் பூக்களை துர்க்கை அம்மனுக்கு அணிவிச்சிட்டு வந்தோம்னா திருமண தடை விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். அதே போல் ஆயுள் விருத்தியும் ஆகும். புதன்கிழமை எல்லா விதமான மலர்களையும் ஒன்னா சேர்த்து பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா நோய்கள் நீங்க ஆரம்பிக்கும், நல்ல பிள்ளைகள் பிறப்பாங்க, குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாழக்கிழமை சாமந்தி போன்ற மஞ்சள் நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா திருமண தடை நீங்கும், தடைப்பட்ட செயல்கள் எல்லாமே எளிதா நடக்க ஆரம்பிக்கும், தொழில ஏற்றம் பெறும், குழந்தை பாக்கி அமைய ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை மல்லிகை மலரால இறைவனை பூஜை செஞ்சா வியாதிகள் நீங்கும், செல்வம் பெருகும், பிள்ளைகளுக்கு நன்மை உண்டாகும். சனிக்கிழமை மனோரஞ்சித மலரால தெய்வத்திற்கு அர்ச்சனை செஞ்சோம்னா மன தைரியம் ஏற்படும், விரோதிகள் அழிவாங்க, நல்ல சிந்தனைகள் உண்டாகும். நவ கிரகங்களுக்கு ஏற்ற மலர்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு நவ கிரகங்களுக்குமே பிடித்தமான மலர்கள் இருக்கு. எந்த கிரகத்தால ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ அந்த கிரகத்துக்கு அது பரிகாரமா இருக்கும். அதனால அந்த கிரகத்துக்கு அர்ச்சனை செய்யும் போது அந்த கிரகத்துக்கு உரிய மலரையும் தானியத்தையும் சேர்த்து அர்ச்சனை செஞ்சா அந்த கிரக பாதிப்பிலிருந்து நம்ம முற்றிலுமாக விலக முடியும். சூரியனுக்கு செந்தாமரை, சந்திரனுக்கு வெண் அரளிப்பூ, செவ்வாய்க்கு செண்பகப்பூ, புதனுக்கு வெண் காந்தல், குருக்கு முல்லை, சுக்கிரனுக்கு வெள்ளை தாமரை, சனிக்கு கருங்குவளை, ராகுக்கு மந்தாரை. நன்றி, வணக்கம்.